எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
மூளை ஆதிக்க கோட்பாடு என்று அழைக்கப்படுகின்ற விஷயத்தின் மீது பெருமளவிலான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளன. வலது மூளை, இடது மூளை என்ற மூளையின் இரண்டு அரைக்கோளங்களும் வெவ்வேறு விதமான செயல்பாடுகளில் தனித்திறன் பெற்றுள்ளன என்பதையும், அவை வெவ்வேறு வகையான தகவல்களையும் வெவ்வேறு வகையான பிரச்சனைகளையும் கையாளுகின்றன என்பதையும் இந்த ஆராய்ச்சிகளின் கண்டுபிடிப்புகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. இடது மூளை அதிகமாக பகுத்தறியக்கூடியதாகவும் சொல் சார்ந்ததாகவும் உள்ளது. வலது மூளை அதிக உள்ளுணர்வு மிக்கதாகவும் படைப்பு திறன் கொண்டதாகவும் உள்ளது. இடது மூளை வார்த்தைகளை கையாளுகிறது, வலது மூளை காட்சிகளை கையாளுகிறது. இடது மூளை பாகங்கள் மற்றும் அவை தொடர்பான குறிப்பிட்ட தகவல்களை கையாளுகிறது. வலது மூளை அந்த பாகங்களுக்கு இடையேயான உறவை கையாளுகிறது. இடது மூளை ஆய்வுடன் சம்பந்தப்பட்டுள்ளது, அதாவது பிரித்து பார்க்கிறது. வலது மூளை கூட்டிணைப்புடன் சம்பந்தப்பட்டுள்ளது, அதாவது இணைத்து பார்க்கிறது. இடது மூளை வரிசை ஒழுங்குடன் கூடிய சிந்தனையுடன் தொடர்புடையது. வலது மூளை ஒரே நேரத்தில் ஏற்படுகின்ற பல சிந்தனைகள் மற்றும் முழுமையான சிந்தனைகளுடன் தொடர்புடையது. இடது மூளை நேரத்தால் மட்டுப்படுத்தப்படுகிறது. வலது மூளை எந்தவித நேர கட்டுப்பாடும் கிடையாது. மூளையின் இரண்டு பகுதிகளையும் மக்கள் பயன்படுத்தினாலும் ஒரு தனி நபரிடம் வலது மூளையோ அல்லது இடது மூளையோ பொதுவாக அதிக ஆதிக்கமுடையதாக இருக்கும். ஒருவர் தன்னுடைய சூழ்நிலையை முதலில் தெளிவாக புரிந்து கொண்டு பிறகு அதை கையாளுவதற்கு பொருத்தமான கருவிகளை பயன்படுத்துவதற்கு உதவக்கூடிய வகையில் மூளையின் இரண்டு பகுதிகளையும் ஊக்குவித்து உருவாக்குவதுதான் சிறந்தது என்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் தங்களுடைய ஆதிக்க மூளையின் சௌகரிய எல்லைக்குள் முடங்கி கிடந்து தங்கள் வலது மூளையையோ அல்லது இடது மூளையையோ மட்டுமே கொண்டு ஒவ்வொரு சூழ்நிலையும் கையாளுவது மக்களின் போக்காக இருக்கிறது. ஆப்ரஹாம் மாஸ்லோ இவ்வாறு கூறியுள்ளார்: சுத்தியலை திறமையாக பயன்படுத்தும் ஒருவனுக்கு தான் பார்ப்பவையெல்லாம் ஆணியாகவே தெரிகிறது. இளம் பெண் அல்லது வயதான பெண்மணி என்ற கண்ணோட்ட வேறுபாட்டின் மீது தாக்கம் ஏற்படுத்துகின்ற இன்னொரு காரணி இது. இடது மூளையும் வலது மூளையும் விஷயங்களை வெவ்வேறு விதங்களில் பார்க்கின்றன. இடது மூளை அதிகமாக ஆதிக்கம் செலுத்தும் ஒரு உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வார்த்தைகளும் அளவீடுகளும் பகுத்தறிவும் இங்கு அரியணையில் அமர்த்தப்பட்டுள்ளன. அதிக படைப்பு திறனும் உள்ளுணர்வும் கலை நயமும் கொண்ட நம்முடைய இயல்பின் அம்சம் இங்கு இரண்டாம் பட்சமாக உள்ளது. நம்முடைய வலது மூளையின் திறனை பயன்படுத்துவது நம்மில் பலருக்கு கடினமாக உள்ளது.
இந்த விவரிப்பு அதிகப்படியாக எளிமையாக்கப்பட்டுள்ளதை நாம் ஒப்புக்கொண்டாக வேண்டும். புதிய ஆய்வுகள் நம்முடைய மூளையின் செயல்பாட்டை பற்றி அதிக தகவல்களை நமக்கு கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் பல்வேறு வகையான சிந்தனை செயல்முறைகள் நமக்கு சாத்தியம் என்பதும் நம்முடைய ஆற்றலை நாம் அரிதாகவே பயன்படுத்துகிறோம் என்பதுதான் நாம் இங்கு கருத்தில் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த வெவ்வேறு திறன்கள் பற்றிய விழிப்புணர்வு நமக்கு ஏற்படும் போது குறிப்பிட்ட தேவைகளை அதிக ஆற்றல் மிக்க வழிகளில் நிறைவேற்றுவதற்கு நம்முடைய மனங்களை பிரக்ஞையுடன் நம்மால் பயன்படுத்த முடியும். வலது மூளையின் ஆற்றலை பயன்படுத்துவதற்கான இரண்டு வழிகள். மூளை ஆதிக்க கோட்பாட்டை ஒரு அடிப்படையாக நாம் எடுத்துக்கொண்டால் நம்முடைய வலது மூளையை பயன்படுத்தும் நம்முடைய திறன் நம்முடைய முதற் படைப்பின் திறன் மீது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. நம்முடைய வலது மூளையின் திறனை நாம் எவ்வளவு அதிகமாக பயன்படுத்துகிறோமோ நம்மால் அவ்வளவு முழுமையாக மனக்காட்சிப்படுத்த முடியும், இணைத்து உருவாக்க முடியும், காலத்தையும் தற்போதைய சூழல்களையும் மாற்ற முடியும். நம் வாழ்வில் நாம் என்னவாக ஆக விரும்புகிறோம் மற்றும் என்ன செய்ய விரும்புகிறோம் என்பது குறித்த ஒரு முழுமையான காட்சியை உருவாக்க முடியும். கண்ணோட்டத்தை விரிவுபடுத்துங்கள். சில சமயங்களில் திட்டமிடப்படாத ஏதோ ஒரு அனுபவத்தால் நாம் நம்முடைய இடது மூளை சூழல் மற்றும் எண்ண போக்கிலிருந்து தூக்கி எறியப்பட்டு வலது மூளை சூழல்களுக்கு தள்ளப்படுகிறோம். நம்முடைய அன்புக்குரிய ஒருவரின் மரணம், ஒரு தீவிரமான உடல்நலக்குறைவு, ஒரு பொருளாதார பின்னடைவு, தீவிரமான பாதக சூழ்நிலை போன்றவை நாம் சற்று ஒதுங்கி நின்று நம்முடைய வாழ்க்கையை நன்றாக உற்று நோக்கி எது உண்மையிலேயே முக்கியம், நான் செய்து கொண்டிருக்கும் விஷயத்தை நான் ஏன் செய்து கொண்டிருக்கிறேன் போன்ற சில கடினமான கேள்விகளை நம்மை நாமே கேட்டுக்கொள்ளும்படி செய்யும். ஆனால் நீங்கள் முன் யோசனையுடன் செயல்படுபவராக இருந்தால் உங்களுடைய கண்ணோட்டங்களை விரிவுபடுத்திக் கொள்வதற்கு மற்றவர்களுக்காகவோ அல்லது சூழல்களுக்காகவோ நீங்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. அத்தகைய அனுபவங்களை பிரக்ஞையுடன் நீங்களே உருவாக்கி கொள்ளலாம். அது உங்களால் முடியும். இதை செய்வதற்கு பல வழிகள் உள்ளன. இந்த அத்தியாயத்தின் துவக்கத்தில் செய்தது போல உங்களுடைய கற்பனையின் சக்தியை கொண்டு உங்களுடைய சொந்த இறுதிச் சடங்கை உங்களால் மனக்காட்சிப்படுத்த முடியும். உங்களுடைய சொந்த அஞ்சலியை எழுதுங்கள். அதை உண்மையிலேயே உங்கள் கையால் திட்டவட்டமாக எழுதுங்கள். உங்களுடைய 25வது மற்றும் 50வது திருமண நாளை மனக்காட்சிப்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கை துணைவரும் உங்களோடு சேர்ந்து இதை மனக்காட்சிப்படுத்தும்படி ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அத்தனை ஆண்டுகளாக ஒவ்வொரு நாளும் உங்கள் குடும்ப உறவில் நீங்கள் செய்து வந்துள்ள முதலீட்டின் மூலமாக காலப்போக்கில் எப்படிப்பட்ட உறவை நீங்கள் உருவாக்கி இருக்க விரும்புகிறீர்களோ அதை நோக்கி செயல்படுங்கள். நீங்கள் உங்களுடைய தற்போதைய வேலையில் இருந்து கொண்டே பிற்காலத்தில் நீங்கள் பணியிலிருந்து ஓய்வு பெறுவதை மனக்காட்சிப்படுத்தலாம். உங்களுடைய துறையில் நீங்கள் என்னென்ன பங்களிப்புகளையும் சாதனைகளையும் படைத்திருக்க விரும்புகிறீர்கள்?
பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு செயல்படுத்துவதற்காக நீங்கள் என்னென்ன திட்டங்களை வைத்திருப்பீர்கள்? இரண்டாவது சுற்றாக வேறொரு வேலையில் நீங்கள் சேருவீர்களா? உங்கள் மனத்தை விரிவுபடுத்துங்கள். விலாவாரியாக மனக்காட்சிப்படுத்துங்கள். முடிந்த அளவுக்கு அதிகமான உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் அதில் உட்புகுத்துங்கள். ஐம்புலன்களையும் உங்களால் எவ்வளவு தூரம் அதில் ஈடுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவற்றை உங்கள் மனக்காட்சி படைப்பில் ஈடுபடுத்துங்கள். இதே போன்ற மனக்காட்சி படைப்புகளை என்னுடைய பல்கலைக்கழக வகுப்புகள் சிலவற்றில் நான் செய்திருக்கிறேன். நான் என்னுடைய மாணவர்களிடம் இந்த ஒரு செமஸ்டர் மட்டுமே நீங்கள் உயிர் வாழப் போவதாகவும் இந்த செமஸ்டர் முழுவதும் கல்லூரியில் நீங்கள் ஒரு நல்ல மாணவராக இருக்க வேண்டும் என்றும் நினைத்துக் கொள்ளுங்கள். பிறகு உங்கள் செமஸ்டரை நீங்கள் எவ்வாறு செலவிடுவீர்கள் என்பதை மனக்காட்சிப்படுத்துங்கள் என்று கூறுவேன். விஷயங்கள் திடீரென்று முற்றிலும் வேறொரு கண்ணோட்டத்தில் வைக்கப்படுகின்றன. முன்பு அங்கீகரிக்கப்படாத விழுமியங்கள் விரைவாக அவர்களிடம் மேல் எழுகின்றன. விரிவுபடுத்தப்பட்டுள்ள அந்த கண்ணோட்டத்தை குறைந்தபட்சம் ஒரு வாரம் வரை தக்க வைத்து கொள்ளுமாறும் அந்த வாரம் முழுவதும் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவங்களை ஒரு நாட்குறிப்பேட்டில் பதிவு செய்து கொள்ளுமாறும் நான் என் மாணவர்களை கேட்டுக்கொள்வேன். இந்த மனக்காட்சி படைப்பின் விளைவுகள் பல விஷயங்களை வெளிப்படுத்துவதாக இருக்கும். தங்கள் பெற்றோரை தாங்கள் மிகவும் நேசிப்பதாகவும் அவர்கள் தங்களுக்கு செய்துள்ள விஷயங்களுக்காக தாங்கள் அவர்களை பாராட்டுவதாகவும் கூறி அவர்கள் தங்கள் பெற்றோர்களுக்கு கடிதம் எழுத தொடங்குகின்றனர். தாங்கள் அவ்வளவாக நல்லுறவு கொண்டிராத ஒரு சகோதரன், ஒரு சகோதரி அல்லது ஒரு நண்பருடன் அவர்கள் சமரசம் செய்து கொள்ளுகின்றனர். அவர்களுடைய நடவடிக்கைகளின் ஆதிக்கமான மற்றும் மைய பண்பாகவும் அடிப்படை கொள்கையாகவும் விளங்குவது அன்புதான். ஒரு குறுகிய காலம் மட்டுமே தாங்கள் வாழப்போகிறோம் என்ற கண்ணோட்டத்திலிருந்து அவர்கள் சிந்திக்கும் போது மோசமான பேச்சு, மோசமான சிந்தனை, கைவிடுதல்கள், பழி சுமத்துதல் ஆகியவை வீணானவை என்பது அவர்களுக்கு வெட்ட வெளிச்சமாகிறது. கொள்கைகளும் விழுமியங்களும் எல்லோருக்கும் அதிக தெளிவாக தெரிய வருகின்றன. உங்களுடைய கற்பனையை பயன்படுத்தி உங்களுடைய விழுமியங்களுடன் உங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய எண்ணற்ற உத்திகள் உள்ளன. ஆனால் நான் பயன்படுத்தியுள்ள அந்த உத்திகள் ஒவ்வொன்றின் நிகர விளைவும் ஒன்றுதான். தங்கள் வாழ்வில் தங்களுக்கு உண்மையிலேயே எது முக்கியம், தாங்கள் உண்மையிலேயே யாராக ஆக விரும்புகிறோம், எதை செய்ய விரும்புகிறோம் ஆகியவற்றை கண்டுகொள்ளுவதற்கு மக்கள் தீவிரமாக முயற்சிக்கும் போது அவர்கள் பணிவன்பு மிக்கவர்களாக ஆகிவிடுகின்றனர். இன்று மற்றும் நாளை என்று மட்டும் சிந்திப்பதற்கு பதிலாக அவர்கள் பெரிய அளவில் சிந்திக்க தொடங்குகின்றனர்.
மனக்காட்சி படைப்பும் சுய பிரகடனமும். தனி மனித தலைமைத்துவம் என்பது தனித்து நிற்கும் ஓர் அனுபவம் அல்ல. அது ஒரு தனிப்பட்ட குறிக்கோள் வாசகத்தை எழுதுவதில் தொடங்கி அதிலேயே முடிவடைந்து விடுவதில்லை. நீங்கள் உங்களுடைய முன்னோக்கையும் விழுமியங்களையும் உங்கள் முன் வைத்து மிக முக்கியமான அந்த விஷயங்களுக்கு இசைவாக உங்கள் வாழ்க்கை இருக்கும்படி பார்த்து கொள்ளுகின்ற ஒரு தொடர்ச்சியான செயல்முறை இது.
அந்த முயற்சியில் உங்களுடைய தனிப்பட்ட குறிக்கோள் வாசகத்தை உங்கள் வாழ்விற்குள் ஒருங்கிணைப்பதற்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யும் போது சக்தி வாய்ந்த உங்கள் வலது பக்க மூளையின் திறன் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பெருமளவில் உதவியாக இருக்கும். முடிவை மனத்தில் வைத்து துவக்குவது என்பதன் இன்னொரு நடைமுறை செயல்பாடு இது. நாம் முன்பு பார்த்த ஒரு எடுத்துக்காட்டை மீண்டும் பார்க்கலாம். என்னுடைய குழந்தைகளை உண்மையிலேயே ஆழமாக நேசிக்கின்ற ஒரு தந்தை நான் என்று வைத்துக் கொள்வோம். என்னுடைய சொந்த குறிக்கோள் வாசகத்தில் உள்ள என்னுடைய அடிப்படை விழுமியங்களில் அதுவும் ஒன்று என்பதை நான் அடையாளம் கண்டுகொள்ளுவதாக வைத்துக் கொள்வோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நான் அளவுக்கு அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்ளுகிறேன் என்று நினைத்துக் கொள்வோம். என்னுடைய அன்றாட வாழ்வில் நான் என்னுடைய ஆழமான விழுமியங்களுக்கு இசைவாக நடந்து கொள்வதற்கு எனக்கு உதவக்கூடிய சுய பிரகடனம் ஒன்றை என்னுடைய வலது மூளையின் சக்தியை பயன்படுத்தி என்னால் எழுத முடியும். ஒரு நல்ல சுய பிரகடனத்தில் 5 அடிப்படை அம்சங்கள் உள்ளன. அது தனிப்பட்டது, அது நேர்மறையானது, அது நிகழ்காலத்தில் இருக்கும், அது காட்சி ரீதியானது, அது உணர்ச்சி ரீதியானது. என்னுடைய ஒரு சுய பிரகடனம் இப்படி இருக்கலாம். என் குழந்தைகள் முறை தவறி நடந்து கொள்ளும் போது நான் அறிவோடும் அன்போடும் உறுதியோடும் சுய கட்டுப்பாட்டுடனும் பதில் நடவடிக்கை எடுக்கிறேன் என்பது எனக்கு ஆழ்ந்த திருப்தியை கொடுக்கிறது. பிறகு என்னால் அதை மனக்காட்சிப்படுத்த முடியும். ஒவ்வொரு நாளும் ஒரு சில நிமிடங்களை செலவிட்டு என்னுடைய உடலையும் மனத்தையும் என்னால் முழுமையாக ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முடியும். என் குழந்தைகள் முறையின்றி நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை பற்றி என்னால் சிந்தித்து பார்க்க முடியும். அவர்களை விலாவாரியாக என்னால் மனக்காட்சிப்படுத்த முடியும். நான் உட்கார்ந்திருக்கக்கூடிய நாற்காலியின் இலையமைப்பு, என் காலுக்கடியில் உள்ள தரை, நான் அணிந்திருக்கும் ஸ்வெட்டர் ஆகியவற்றை என்னால் உணர முடியும். என் மகள் அணிந்துள்ள ஆடையையும் அவளுடைய முகபாவத்தையும் என்னால் காண முடியும். விபரங்களை எவ்வளவு அதிகமாக தெளிவாகவும் விலாவாரியாகவும் என்னால் கற்பனை செய்ய முடிகிறதோ அவ்வளவு அதிக ஆழமாக நான் அதை அனுபவிப்பேன். பிறகு பொதுவாக எனக்கு படபடப்பு ஏற்படுத்துகின்ற மற்றும் என்னுடைய கோபம் தலைக்கேறும்படி செய்கின்ற ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியத்தை என் மகள் செய்வதை என் மனக்கண்ணில் என்னால் காண முடிகிறது. ஆனால் என்னுடைய வழக்கமான பதில் நடவடிக்கையை பார்ப்பதற்கு பதிலாக என்னுடைய சுய பிரகடனத்தில் நான் குறிப்பிட்டுள்ள அன்பு, சக்தி, சுய கட்டுப்பாடு ஆகியவற்றை கொண்டு அச்சூழ்நிலையை நான் கையாளுவதை நான் பார்க்கிறேன். பிறகு என்னுடைய விழுமியங்கள் மற்றும் என்னுடைய தனிப்பட்ட குறிக்கோள் வாசகத்துடன் இணக்கமாக இருக்கின்ற ஒரு செயற்திட்டத்தை, ஒரு திரைக்கதையை என்னால் எழுத முடியும். நான் இதை செய்தால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய நடத்தை மாறும். என்னுடைய பெற்றோர், என்னுடைய சமுதாயம், என்னுடைய பரம்பரை அல்லது என்னுடைய சூழலிடமிருந்து நான் பெற்ற திரைக்கதையை வாழுவதற்கு பதிலாக நானே சுயமாக தேர்ந்தெடுத்த என்னுடைய சொந்த விழுமியங்களின் அடிப்படையில் நான் எழுதியுள்ள திரைக்கதையை நான் வாழுவேன். என் மகன் ஷான் கால்பந்து விளையாடிய வருடங்கள் நெடுகிலும் இந்த சுய பிரகடன செயல்முறையை விரிவாக பயன்படுத்துவதற்கு நான் அவனுக்கு உதவியும் ஊக்கமும் அளித்துள்ளேன். உயர்நிலை பள்ளியில் அவன் கால்பந்து விளையாட தொடங்கிய போது நாங்கள் இதை துவக்கினோம். இறுதியில் அவன் தானே சொந்தமாக அதை செய்வதற்கு நான் அவனுக்கு கற்றுக் கொடுத்தேன். ஆழமாக சுவாசிப்பதன் மூலமும் தசையை ஆசுவாசப்படுத்துவதற்கு உதவுகின்ற உத்தியை படிப்படியாக பயன்படுத்துவதன் மூலமும் அவன் மிக ஆசுவாசமான மனநிலைக்கு செல்லுவதற்கு நான் அவனுக்கு உதவுவேன். சிறிது நேரத்தில் அவனுடைய மனம் அமைதியடையும். பிறகு தன்னால் கற்பனை செய்து பார்க்க முடிகின்ற மிக கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில் தன்னை மனக்காட்சிப்படுத்தி பார்ப்பதற்கு நான் அவனுக்கு உதவுவேன். ஒரு பெரிய புயல் தன்னை நோக்கி வேகமாக வருவதைப் போல அவன் கற்பனை செய்வான். அதை கண்டுகொண்டு அவன் துரிதமாக பதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்புயலில் இருந்து தன்னை காத்து கொள்ளுவதற்காக விளையாட்டின் போது வழக்கமாக தான் செய்யாதவற்றையெல்லாம் தான் செய்வதாக அவன் கற்பனை செய்வான். அவனுடைய கால்பந்து வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் தான் அடிக்கடி பதற்றமடைந்ததாக அவன் என்னிடம் கூறினான். நாங்கள் தொடர்ந்து பேசிய போது தான் பதற்றமடைந்தது போல அவன் மனக்காட்சிப்படுத்தியதை நான் உணர்ந்தேன். எனவே அதிக அழுத்தமான சூழலுக்கு மத்தியில் அவன் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுவது போல மனக்காட்சிப்படுத்த நாங்கள் முயற்சித்தோம். மனக்காட்சி படைப்பின் இயல்பு மிகவும் முக்கியம் என்பதை நாங்கள் கண்டறிந்தோம். தவறான விஷயத்தை நீங்கள் மனக்காட்சிப்படுத்தினால் தவறான விஷயத்தை தான் நீங்கள் விளைவிப்பீர்கள். தடகள விளையாட்டுகளிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, உயர்ந்த செயற்திறனுடன் செயல்படுபவர்களை பற்றி டாக்டர் சார்லஸ் கால்ஃபீல்ட் விரிவாக ஆய்வு செய்தார். அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசாவுடன் அவர் வேலை பார்த்தபோது உயர்ந்த செயற்திறன் மீது அவர் பெரும் ஆர்வம் கொண்டார். விண்வெளி வீரர்கள் விண்வெளிக்கு செல்லுவதற்கு முன் பூமியில் செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ள விண்வெளி சூழலில் அனைத்து விஷயங்களையும் மீண்டும் மீண்டும் ஒத்திகை பார்ப்பதை அவர் கண்டார். கணிதத்தில் அவர் முனைவர் பட்டம் பெற்றிருந்த போதிலும் மீண்டும் கல்லூரிக்கு சென்று உளவியலில் முனைவர் பட்டம் பெறுவதென்றும் உயர்ந்த செயல்திறனுடன் செயல்படுபவர்களின் பண்பு நலன்கள் பற்றி ஆய்வு செய்வதென்றும் அவர் தீர்மானித்தார். அவருடைய ஆய்வு உணர்த்திய முக்கியமான விஷயங்களில் ஒன்று இது. தலை சிறந்த தடகள வீரர்களும் பிற எந்த ஒரு துறையையும் சேர்ந்த மாபெரும் சாதனையாளர்களும் மனக்காட்சி படைப்பில் தீவிரமாக ஈடுபடுகின்றனர். தாங்கள் பெற விரும்பும் விளைவுகளை அவர்கள் தங்களுடைய மனக்கண்ணில் பார்க்கின்றனர். அவர்கள் அதை உணர்கின்றனர். அதை உண்மையிலேயே சாதிப்பதற்கு முன்பே மனத்தளவில் அவர்கள் அதை அனுபவித்து விடுகின்றனர். முடிவை மனத்தில் வைத்து அவர்கள் துவக்குகின்றனர். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் இதை உங்களால் செய்ய முடியும். ஒரு போட்டிக்கு முன்போ, விற்பனை தொடர்பான ஒரு விளக்க உரைக்கு முன்போ, ஒரு கடினமான வாக்குவாதத்திற்கு முன்போ, அல்லது ஒரு இலக்கை அடையும் முயற்சியில் ஒவ்வொரு நாளும் நாம் எதிர்கொள்ளும் சவாலுக்கு முன்போ அதை தெளிவாகவும் விரிவாகவும் அயராமலும் மீண்டும் மீண்டும் பாருங்கள். ஓர் உள்ளார்ந்த சௌகரிய நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் அச்சூழ்நிலையை எதிர்கொள்ள நேரிடும் போது அது உங்களுக்கு அந்நியமானதாக இருக்காது. அது உங்களை அச்சுறுத்தாது. உங்களுடைய குறிக்கோள் வாசகத்தை உருவாக்குவதிலும் சரி, அதை உங்கள் வாழ்வில் ஒருங்கிணைப்பதிலும் சரி, படைப்பு திறனுடன் கூடிய உங்களுடைய வலது மூளை உங்களுடைய மிக முக்கியமான சொத்துக்களில் ஒன்றாக விளங்கும். மனக்காட்சி படைப்பு மற்றும் சுய பிரகடன செயல்முறைகள் தொடர்பான ஏராளமான புத்தகங்களும் ஆடியோ மற்றும் வீடியோக்களும் உள்ளன. இத்துறையில் சமீபத்தில் பல புதுமைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. சப்ளிமினல் புரோகிராமிங், NLP மற்றும் ஆஸ்வாசம் மற்றும் சுய பேச்சிற்கான புதிய வடிவங்கள் போன்றவை அவற்றில் சில. இவை அனைத்தும் முதற் படைப்பின் அடிப்படை கொள்கைகளை விளக்குவது, விரிவாக விவரிப்பது, அவற்றை வெவ்வேறு விதமாக வழங்குவது ஆகியவற்றை உள்ளடக்கியுள்ளன. வெற்றி தொடர்பான எழுத்து படைப்புகளை நான் ஆய்வு செய்தது, இவ்விஷயம் தொடர்பான நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் என் கண்முன் கொண்டு வந்தது. அவற்றில் சில புத்தகங்கள் அறிவியற் பூர்வமான ஆதாரங்களின் அடிப்படையில் அமையாமல் கதைகள் மற்றும் சம்பவங்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு அளவுக்கு அதிகமான வாக்குறுதிகளை அள்ளி வழங்கிய போதிலும் பொதுவாக இப்புத்தகங்களில் குறிப்பிடப்பட்டிருந்த விஷயங்கள் அடிப்படையில் அர்த்தமுள்ளவையாக இருந்ததாகவே எனக்கு தோன்றுகிறது. இதிலுள்ள பெரும்பாலான விஷயங்கள் பல தனி நபர்கள் பைபிளை ஆய்வு செய்வதன் மூலம் அதன் விளைவாக வெளிவந்தவை போல தோன்றுகின்றன. திறமையான தனி மனித தலைமைத்துவத்தில் மனக்காட்சி படைப்பு மற்றும் சுய பிரகடன உத்திகள் ஒரு தனிநபருடைய வாழ்வின் மையமாக உருவாகின்ற நன்றாக சிந்தித்து உணரப்பட்ட குறிக்கோள்கள் மற்றும் கொள்கைகளிலிருந்து வருகின்றன. திரைக்கதையை மாற்றி எழுதுவதிலும் மனத்தை மறுசீரமைப்பதிலும் ஒருவருக்கு மிகவும் முக்கியமான குறிக்கோள்களையும் கொள்கைகளையும் அவருடைய மனத்திலும் இதயத்திலும் எழுதுவதிலும் இந்த உத்திகள் மிகவும் சக்தி மிக்கவையாக திகழ்கின்றன. சமுதாயத்தில் நீடித்து நிலைத்து நிற்கின்ற மதங்கள் அனைத்திலும் அதே போன்ற கொள்கைகளும் பழக்கங்களும் தான் மையமாக உள்ளன. அவை வெவ்வேறு வடிவில் உள்ளன. தியானம், பிரார்த்தனை, கடவுளின் வாக்குறுதிகள் அல்லது ஆணைகள், மறைநூல்களை படித்தல் மற்றும் மனிதாபிமானம் ஆகியவையும் மனசாட்சி மற்றும் கற்பனையின் பல்வேறு வகையான பயன்பாடுகளும் இதில் அடங்கும். ஆனால் இந்த உத்திகள் ஆளுமை நெறிமுறையின் ஒரு பகுதியாக ஆகி குணநலன்கள் மற்றும் கொள்கைகளிடமிருந்து துண்டிக்கப்பட்டால் பிற மையங்களுக்கு அனுகூலமாக, குறிப்பாக சுயம் என்னும் மையத்திற்கு அனுகூலமாக இவை தவறான முறையில் பயன்படுத்தப்படக்கூடும். சுய பிரகடனமும் மனக்காட்சிப்படுத்துதலும் மனத்தை பக்குவப்படுத்துவதற்கான இரண்டு வழிகளாகும். நம்முடைய அடிப்படை மையத்தோடு முரண்பட்டு நிற்கின்ற அல்லது வெறும் பணம் சம்பாதித்தல், சுயநலம், தவறான கொள்கைகள் ஆகியவற்றிலிருந்து வருகின்ற எந்த ஒரு பயிற்றுவிப்புக்கும் நாம் அடிபணிந்து விடாமல் இருப்பதை நாம் உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
ஒரு நபர் பௌதிக சொத்துக்கள் மீது கவனத்தை குவிக்கும் போதோ அல்லது அதில் எனக்கு என்ன லாபம் என்பதன் மீது கவனம் செலுத்தும் போதோ வருகின்ற கன நேர வெற்றியை அடைவதற்கும் நம்மால் கற்பனையை பயன்படுத்த முடியும். ஆனால் ஒருவர் தன்னுடைய நலனை மட்டும் பார்க்காமல் தன்னுடைய மனசாட்சியின் உதவியுடன் தன்னுடைய தனித்துவமான குறிக்கோளின் அடிப்படையிலும் சகசார்பு யதார்த்தத்தை இயக்குகின்ற கொள்கைகளின் அடிப்படையிலும் மற்றவர்களுக்கு பெரும் பங்களிப்புகளை வழங்குவதற்கு தன்னுடைய கற்பனையை பயன்படுத்துவதுதான் கற்பனையின் மிக சிறந்த பயன்பாடு என்று நான் கருதுகிறேன். பாத்திரங்கள் மற்றும் இலக்குகளை அடையாளம் காணுதல். சொந்த குறிக்கோளை உருவாக்குவது தொடர்பாக உங்கள் வலது மூளையில் உருவாகும் காட்சிகளையும் உணர்வுகளையும் உருவங்களையும் எழுத்து வடிவில் கைப்பற்றும் முயற்சியாக அதை எழுதும்போது பகுத்தறியும் உங்கள் இடது மூளை அதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது. சுவாச பயிற்சிகள் மனத்தையும் உடலையும் ஒருங்கிணைப்பது போல எழுதுவது என்ற உள் நரம்பு மண்டல தசை நடவடிக்கை வெளிமனத்திற்கும் ஆழ் மனத்திற்கும் ஒரு பாலமாக அமைந்து அவற்றை ஒருங்கிணைக்கிறது. எழுதுவது நம்முடைய சிந்தனையை தெளிவுபடுத்தி ஒரு விஷயத்தை பல பாகங்களாக பிரித்து அலசுவதற்கு உதவுகிறது. நம்முடைய வாழ்வில் நம் ஒவ்வொருவருக்கும் பல்வேறு பாத்திரங்கள் உள்ளன. நம் பொறுப்பேற்க வேண்டிய பல்வேறு பகுதிகள் அல்லது திறன்கள் உள்ளன. எடுத்துக்காட்டாக ஒரு தனி நபர் என்ற முறையில் ஒரு கணவர், ஒரு தந்தை, ஒரு ஆசிரியர், ஒரு தேவாலய உறுப்பினர், ஒரு தொழிலதிபர் என்று எனக்கு பல்வேறு பாத்திரங்கள் இருக்கக்கூடும். இவை ஒவ்வொன்றும் முக்கியமானதுதான். வாழ்வில் அதிக ஆக்கப்பூர்வமானவர்களாக உருவாவதை நோக்கி மக்கள் உழைக்கும் போது எழக்கூடிய மாபெரும் பிரச்சனைகளில் ஒன்று அவர்கள் போதுமான அளவு பரந்துபட்ட சிந்தனையை கொண்டிருப்பதில்லை என்பது. மாற்றல் மிக்க வாழ்க்கைக்கு தேவையான சமநிலையை அவர்கள் இழந்து விடுகின்றனர். அவர்கள் தங்கள் வேலையால் ஆட்கொள்ளப்பட்டு தங்கள் உடல் நலனை புறக்கணித்து விடுகின்றனர். தொழில் முனை வெற்றி என்ற பெயரில் அவர்கள் தங்கள் வாழ்வின் மிக மதிப்பான உறவுகளை புறக்கணிக்கக்கூடும். உங்கள் குறிக்கோள் வாசகத்தை உங்கள் வாழ்வின் குறிப்பிட்ட பாத்திரங்களாகவும் அந்த ஒவ்வொரு பாத்திரத்திலும் நீங்கள் சாதிக்க விரும்பும் இலக்குகளாகவும் நீங்கள் பிரித்து கொண்டால் உங்கள் குறிக்கோள் வாசகம் அதிக சமநிலை கொண்டதாகவும் கையாளுவதற்கு சுலபமானதாகவும் இருக்கும். உங்களுடைய தொழில் முறை பாத்திரத்தை பாருங்கள். நீங்கள் ஒரு விற்பனையாளராகவோ அல்லது மேலாளராகவோ அல்லது ஒரு பொருளை உருவாக்குபவராகவோ இருக்கலாம். நீங்கள் அப்பகுதியில் எப்படிப்பட்டவராக இருக்கிறீர்கள், எந்த விழுமியங்கள் உங்களை வழிநடத்த வேண்டும், உங்களுடைய தனிப்பட்ட பாத்திரங்களை பாருங்கள். கணவன், மனைவி, தாய், தந்தை, அண்டை வீட்டுக்காரர், நண்பர். நீங்கள் இந்த பாத்திரங்களில் எப்படிப்பட்டவராக இருக்கிறீர்கள்? உங்களுக்கு எது முக்கியம்? சமுதாயத்தில் நீங்கள் வகிக்கும் பாத்திரங்களை பாருங்கள். அரசியல், பொது சேவை, தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள். பாத்திரங்கள் மற்றும் இலக்குகள் குறித்த யோசனையை பயன்படுத்தி ஒரு நிர்வாக அதிகாரி கீழ்கண்ட குறிக்கோள் வாசகத்தை உருவாக்கியுள்ளார். நாணயத்துடன் வாழுவதும் மற்றவர்களின் வாழ்வில் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துவதும் தான் என்னுடைய குறிக்கோள். இந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு என்னிடம் தயால குணம் இருக்கிறது. ஒருவருடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒவ்வொருவரையும் நான் அவர்களை நேசிக்கிறேன்.
நான் தியாகம் செய்கிறேன். என்னுடைய குறிக்கோளுக்கு என் நேரத்தையும் திறமைகளையும் வள வசதிகளையும் நான் அர்ப்பணிக்கிறேன். நான் உத்வேகமூட்டுகிறேன். நாம் அனைவரும் கடவுளின் குழந்தைகள் என்பதையும் ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் நம்மால் மீள முடியும் என்பதையும் நாம் முன்னுதாரணமாக இருந்து மற்றவர்களுக்கு கற்பிக்கிறேன். நான் தாக்கம் ஏற்படுத்துகிறேன். நான் செய்யும் வேலை மற்றவர்களின் வாழ்வில் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. என்னுடைய குறிக்கோளை அடைவதில் இப்பாத்திரங்கள் முன்னுரிமை பெறுகின்றன. கணவன், என்னுடைய வாழ்க்கை துணைவிதான் என் வாழ்வில் மிக முக்கியமான நபர். நாங்கள் இருவரும் சேர்ந்து இணக்கம், உழைப்பு, ஈகை, சேமிப்பு ஆகியவற்றின் பலன்களை பெற பங்களிக்கிறோம். தந்தை, என் குழந்தைகள் தங்கள் வாழ்வில் படிப்படியாக பெருமகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கு நான் உதவுகிறேன். மகன், சகோதரன், ஆதரவு காட்டுவதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் நான் அங்கு இருக்கிறேன். கிறித்தவன், கடவுளின் ஆணைகளை நான் நிறைவேற்றுவேன் என்பதிலும் அவருடைய மற்ற குழந்தைகளுக்கு நான் சேவை செய்வேன் என்பதிலும் கடவுள் நிச்சயமாக என்னை நம்பலாம். அண்டை வீட்டுக்காரன், மற்றவர்கள் குறித்த என்னுடைய நடவடிக்கைகளின் மூலம் கிறிஸ்துவின் அன்பு புலப்படுகிறது. தாக்கம் விளைவிப்பவன், பெரு நிறுவனங்களில் உயர்ந்த செயல்திறனை உருவாக்குவதில் நான் ஒரு ஊக்கியாக இருக்கிறேன். அறிஞன், ஒவ்வொரு நாளும் நான் முக்கியமான ஒரு புது விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன்.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.